மானாமதுரை மக்களுக்கு திடீர்னு ஜாக்பாட் அடிச்சிருக்கு. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் மூலமா வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வழங்கக்கூடிய திட்டம் இருக்கு. மானாமதுரையில இருநூத்தி எண்பத்தி எட்டு நபர்களுக்கு சமத்துவபுரம் பக்கத்துல கட்டடம் கட்ட திட்டமிட்டுள்ளதாகவும், இந்த திட்டத்துல பயனாளிகள் குடும்பத்திற்கு அல்லது பயனாளிகள் அவங்க பேர்ல எந்த சொத்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் வசிப்பவராகவும் அரசு புறம்போக்கு நிலத்துல வசிப்பவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பயனாளிகள் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதார் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை, ration card, passport size photo, வங்கி புத்தக நகல், பங்களிப்பு தொகை செலுத்துவேன் அப்படின்னு உறுதிமொழி கடிதம் எடுத்துக்கிட்டு மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு வந்துருங்கன்னு தான் சொன்னாங்க. எக்கச்சக்கமான பேரு எம்எல்ஏ ஆபீஸை சுத்து போட்டுட்டாங்க. கூட்டம் களைகட்ட முந்தி அடிச்சுக்கிட்டு நான் தான் முதல்ல கொடுப்பேன், நீ பின்னாடி வந்த, நான் முன்னாடி வந்தேன்னு எம்எல்ஏ ஆபீஸவே ஒரு கலகலப்பா கலக்கிட்டாங்க மாப்பு. அதனால இந்த பகுதியில் ஒரே பரபரப்புன்னு பேசிக்கிறாங்க.
எல்லாரையும் உட்கார சொல்லி வரிசையா பாரத்தை புள்ள பண்ணி வாங்கியா.
எல்லாத்துக்கும் பாறை உண்டு, கொஞ்சம் எல்லாரும் அமைதியா உட்காரு.
கூட்டம்லாம் அங்க நின்றுக்கிருச்சு. சரியா? வீடு வீடு மயனுக்கா? ஆ சரி. அக்கா, அதை வச்சு அப்ளிகேஷன் வாங்கிட்டு வாத்தா. அரசுக்கு மக்கள் அளிக்கின்ற பங்களிப்பு ஏழு லட்சம் ரூபாய் கிட்ட வரும். வருமான வரி சான்றிதழ் ஆண்டுக்கு மூணா நல்லா இருக்கும்.
அதாவது வந்திருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் தான் இருக்கீங்க. நீங்க ஒரே நேரத்துல பாடம் கட்டி உட்கார்ற இடத்துல உட்காருங்க. கொடுக்காம நிப்பாட்ட சொல்லுப்பா. ஏய், பாரத்தை கொடுக்காத வந்து எல்லாரும் உட்கார சொல்லியா? டைரக்டா வந்து எல்லாரும் வந்துருப்பா. ஏன் அசிங்கமா இருக்கு? ஏன்? ஏய்.